தாழ்ச்சி அடையேன். வார்த்தை சொல்லுதில்ல, இன்றைக்கு தீர்க்க தரிசனமாகவும் அதை சொல்லுகிறேன். தாழ்ச்சி அடைவது என்பது உங்கள் வாழ்க்கையிலே கிடையாது. அதாவது குறைவுபட்டு போவதில்லை, நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த ஒரு நிமிட தீர்க்க தரிசனத்தை உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி, பெரிய ஆறுதல். நாம் அநேகமான வேளையிலே குறைவுபடும் பொழுது குறைவுபடுவதற்குரிய காரணங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் குறைவுபடும் பொழுது நீங்கள் குறைவுபடுவது இல்லை என்ற அந்த வார்த்தையினுடைய ஆழத்தையும் அதனுடைய சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். குறைவுபட்டு போவது கிடையாது. உங்கள் வாழ்க்கையிலே குறைவுக்கு சந்தர்ப்பமே கிடையாது. ஆமென். ஏன் நாங்கள் குறைவுபட்டு போவதில்லை? எனக்கு என்ன உண்டு என்பதனால் அல்ல, எனக்கு ஒருவர் உண்டு என்பதனாலே. ஆமென். அவர் என்ன வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அவர் என் மெய்ப்பராக இருக்கிறார். ஆமென். யெஷுவா இயேசு என் மெய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். நீங்கள் உங்கள் குடும்பத்திலே தாழ்ச்சி அடைந்து போவதில்லை, சமூகத்திலே தாழ்ச்சி அடைந்து போவதில்லை, தனிப்பட்ட வாழ்க்கையிலே தாழ்ச்சி அடைந்து போவதில்லை, உங்கள் படிப்பிலே தாழ்ச்சி அடைந்து போவதில்லை, உங்கள் பயணங்களில் தாழ்ச்சி அடைந்து போவதில்லை, உங்களுடைய திருமணத்திலே தாழ்ச்சி அடைந்து போவதில்லை, உங்களுடைய எதிர்காலத்திலே தாழ்ச்சி அடைந்து போவதில்லை. உங்களுடைய தாழ்ச்சிக்கு பதிலாக எழுச்சி உங்களுக்கு உண்டாகட்டும். உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் தாழ்ச்சி அடைந்து போவதில்லை, நல்லா இருப்பீங்க, நல்லாவே இருப்பீங்க. God bless you.